அறிவு கொண்ட மனித இனங்களையும் ஐந்து கடமை கொண்ட மார்க்கத்தையும் நான்கு இமாம்கள் கொண்ட மதுஹப்களையும் மூன்றாம் தலைவராய் வெக்கத்திற்கு படிப்பினையாய் வாழ்ந்து காட்டிய உஸ்மான் நாயகத்தையும் இருஉலகத் தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை வழிகாட்டுதலை பின்பற்றச் செய்து ஒரே இறைவன் அல்லாஹ் ஒருவன் என்கின்ற ஓர் இறை கொள்கையை வணங்கக்கூடிய பாக்கியத்தை தந்த அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சலாத்தும் சலாமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ரமலானுடைய பாதியை கடந்து மறுபாதியை அடைய இருக்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, ரமலானுடைய பாதியை அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் நல்ல முறையிலே கழித்துவிட்டு அடுத்த பாதியை எதிர்பார்த்த வண்ணமாக இருக்கின்றோம். அடுத்த பாதியையும் இதை போன்ற உடல் சிஹத்தோடு, சலாமத்தோடு, நல்ல முறையிலே இபாதத்தோடு, அமல்களோடு கழிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் மாதத்திலே ஒரு இபாதத்தை, ஒரு செயலை வலியுறுத்தினார்கள். அதுதான் சதக்காவை அதிக அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் மாதத்திலே வலியுறுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். சதக்காவை பற்றி ஒரு சிறிய செய்திகளை நான் சொல்லிவிட்டு விடைபெறுகின்றேன். கண்ணியமிகுந்தவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதக்காவை பற்றி சொல்கின்ற போது எந்த அளவு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதக்காவை வலியுறுத்தினார்கள் என்றால், உங்களிடத்தில் ஒரு பேரித்த பழம் இருந்தால் அதிலே பாதியாவது நீங்கள் சதக்கா செய்யுங்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த அளவு சதக்காவிற்கு, தர்மத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். இன்றைய காலத்திலே எல்லாரும் பணக்காரர்கள் அல்ல. உலகில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் பணக்காரர்கள் அல்ல, அனைத்து மக்களும் ஏழைகளும் அல்ல. அல்லாஹ் படைத்தது பாதி நபர்கள் ஏழையாகவும் பாதி நபர்கள் பணக்காரர்களாகவும் இப்படி அல்லாஹ் நம்மளை படைத்திருக்கின்றான். அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்ற போது, இந்த உலகத்திலே உங்களுக்கு நான் செல்வத்தை கொடுப்பது, பணத்தை கொடுப்பது எதற்காக தெரியுமா? நீங்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்பதற்காக, நீங்கள் இல்லாதவர்களுக்கு சதக்கா செய்வதற்காக தான் அல்லாஹ் நம்மளுக்கு செல்வத்தையே தருகிறான் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதுதான் அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் நம்மிடத்தில் ஒரு பொருள் இருக்கிறது என்றால் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும். இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்தார்கள். கண்ணியமிகுந்தவர்களை யோசித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் எத்தனையோ நபர்கள் இல்லாமல் இருக்கலாம், எத்தனையோ நபர்கள் கஷ்டத்துடன் இருக்கலாம். அவர்களுக்கு நம்மால் முடிந்த வரை சதக்காவை பேணி வாழ வேண்டும், சதக்காவை செய்ய வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய நாம் எத்தனையோ விஷயங்களில் ஆசைப்படலாம். பணத்தை சேர்க்கணும், சொத்தை சேர்க்கணும், கார் வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும், பைக் வாங்கணும், இப்படிப்பட்ட ஆசை எல்லாம் இருக்கும். ஆனால் இதெல்லாம் மறுமை நாளிலே புரோஜனம் அளிக்குமா என்றால் ஒருபோதும் மறுமையிலே இதெல்லாம் புரோஜனம் அளிக்காது.
ஒருபோதும் இது நன்மையை பெற்றுத்தராது. நாம் இறந்ததுக்கு பின்னால் பெற்று நன்மையை பெற்று தரக்கூடிய அமல் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இதா மாத்தல் இன்சானு இன்கதா அமலுஹு, நீங்கள் இறந்ததுக்கு பிறகு எல்லா அமலும் பாழாகிவிடும், எல்லா அமலும் வீணடிக்கப்பட்டுவிடும். எல்லா அமலும் பாழாகிவிடும் என்றால் நீங்கள் இறந்ததுக்கு பிறகு எந்த ஒரு நன்மையும் உங்களை வந்து அடையாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், இல்லா சலாசுன், மூன்று விஷயங்களை தவிர எந்த விஷயமும் நீங்கள் இறந்தது பிறகும் உங்களை வந்து அடையாது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். முதல் விஷயம் சதகத்துல் ஜாரியா, நீங்கள் செய்யக்கூடிய சதகா. சதகத்துல் ஜாரியா என்றால் எப்படிப்பட்ட சதகா என்றால், உதாரணத்துக்கு இந்த பள்ளியாசல ஒருத்தர் கட்டுறாருன்னா அந்த கட்டுனவர் வந்து மரணிச்சிட்டாரு. மரணிச்சதுக்கு பிறகு பல வருஷம் இந்த பள்ளியாசல்ல நிறைய பேர் தொழுவுறாங்க, பல வருஷமா நடந்து கொண்டே இருக்கிறது என்றால் இந்த பள்ளியாசல்ல எத்தனை வருஷம் எத்தனை பேர் தொழுவுறாங்களோ இறந்ததுக்கு பின்னாலும், இதை கட்டியவர் இறந்ததுக்கு பின்னாலும் அந்த நன்மை வந்து கொண்டே அடைந்து கொண்டே இருக்கும். இதுதான் சதகத்துல் ஜாரியா. இப்படிப்பட்ட சதக்காவை நாம் செய்ய வேண்டும். அப்படி இந்த சதக்காவை நாம் செய்ய முடியவில்லை என்றால் நம்மால் முடிந்த சதக்காவை நாம் செய்ய வேண்டும். இதுதான் நம்மளுக்கு மறுமையிலே பிரயோஜனம் அளிக்கக்கூடிய ஒன்று. மறுமையிலே இதை கொண்டுதான் நம்மளுக்கு நன்மை கிடைக்கப்படுகிறது. ஒருவர் மௌத்தான பிறகு இந்த செல்வமோ இந்த சொத்தோ எதுவுமே நன்மையை பெற்று தராது. நாம் செய்யக்கூடிய அமல் தான் நம்மளுக்கு பெற்று தரும். அப்படிப்பட்ட இந்த சதக்குத்துல் ஜாரியா என்கின்ற சதக்கா, இது உதாரணத்துக்கு சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு மனிதர் ஒரு மரத்தை நெட்டு வைக்கிறார் என்றால் அந்த மரம் இவர் இறந்ததுக்கு பின்னாடி எவ்வளவு பயன் தருகிறதோ அந்த நன்மை ஃபுல்லா இந்த இறந்த மனிதருக்கும் சென்று அடையும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அப்போது இந்த உலகத்தில் வாழக்கூடிய எந்த ஒரு ஆசையும் எந்த ஒரு செயலும் நிரந்தரம் அல்ல, நாளை மறுமையிலே நன்மையை பெற்று தரக்கூடியதாகவும் அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த உலகத்திலே நாம் படக்கூடிய ஆசை, இந்த உலகத்துல ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்படுகின்றோம், இந்த உலக விஷயங்களில் செல்வத்தின் மீது, காரு, பைக்கு, இப்படிப்பட்ட இந்த உலகத்திலே கிடைக்கக்கூடிய ஆசைப்படுகிறோம் அல்லவா? இந்த ஆசை என்பது எப்படிப்பட்டது தெரியுமா? ஹுஜிபத் அன்னார் பி ஷஹவாத், இந்த ஆசை என்பது நரகத்தை சூழ்ந்து இருக்கிறது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படிப்பட்ட ஆசை என்பது மறுமையிலே பிரயோஜனமற்றது. இந்த ஆசையை கொண்டுதான் அல்லாஹ் நரகத்தை கட்டமைத்திருக்கிறான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்தார்கள். வஹுஜிபத் அல் ஜன்னாத்து பில் மகாரி, சொர்க்கம் என்பது எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த உலகத்திலே ஒரு மனிதர் கஷ்டப்படுறாரு, தொழுவ கஷ்டமா இருக்கு தொழுவுறாரு, சதக்கா செய்வதற்கு கஷ்டமா இருக்கு சதக்கா செய்கிறாரு, ஹஜ்ஜி செய்கிறாரு, இதையெல்லாம் சிரமப்பட்டு செய்கிறார் அல்லவா? இந்த சிரமத்தை கொண்டுதான் சொர்க்கம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நம்மால் சதக்கா செய்ய முடிகிறது, ஆனால் அதற்கான நேரம் இல்லை. அதற்கான இப்ப கஷ்டப்பட்டு அவருக்கு போய் சதக்கா செய்யணுமே, நம்ம வேலையே கரெக்டா இருக்கே, அவருக்கு வேற போய் கஷ்டப்பட்டு சதக்கா செய்யணுமே, இப்படி யோசிக்கிறோம் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க. எப்படின்னா, நம்மளுக்கு ஏதாவது சிரமமான வேலை, ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு இருப்போம், இந்த வேலையை அடையணும், இப்படிப்பட்ட ஒரு நோக்கத்தை அடையணும்னு ரொம்ப நாள் சிரமப்பட்டுட்டு இருப்போம்ல ஒரு விஷயம், அதை அடைய வேண்டும் என்றால் நம்ம ஒரு மனிதருக்கு நம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அவருக்கு உதவி செய்யணும்னு செய்யறோம்ல, அப்படிப்பட்ட செயலை செய்யும் போது நம்மளுடைய கஷ்டத்தை, நம்மளுடைய ரொம்ப நாள் வைத்திருந்த சிரமத்தை அல்லாஹ் நீக்குகிறான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையை பற்றி பேசுகிறார்கள். மறுமை நாளில் அந்த நாளில் எல்லாம் நிர்வாணமாக எழுப்பப்படுவீர்கள், நம்மளுக்கு எல்லாமே எதுவுமே இருக்காது, ட்ரெஸ் எதுவுமே இருக்காது, நிர்வாணமாக எழுப்பப்படுவீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஆயிஷா நாயகம் கேட்டார்கள், மறுமை நாள்ல நிர்வாணமா எழுப்பப்பட்டா மற்றவர்களுடைய பார்வை வேறொருவரிடம் படாதான் ஆயிஷா நாயகம் கேட்கிறாங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த நாளில் அவரவர்களுடைய நிலையை குறித்து அவர்கள் ஓடிக்கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி, தாயை பார்த்து தந்தை ஓடுவார், தந்தையை பார்த்து தாய் ஓடுவார், கணவனை பார்த்து மனைவி ஓடுவார், பிள்ளையை பார்த்து பெற்றோர் ஓடுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலை அன்றைய நாளிலே மறுமை நாளிலே இருக்கும். மஹ்ஷரிலே ஒரு ஜான் இடையே சூரியன் இருக்கும். அந்த வேர்வையிலே பாவத்திற்கான அந்த தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே, அந்த நிலையிலே ஒரே ஒரு நிழல் என்றால் அல்லாஹ்வுடைய அரிசினுடைய நிழல். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அல்லாஹ் ஒரு சிலரை பாதுகாப்பான். எப்படிப்பட்டவர்கள் என்றால் அந்த பாதுகாப்புக்குரியவர்களில் ஒருவர் இந்த உலகத்திலே அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து இல்லாதவர்களுக்கு சதகா செய்தவர்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். எந்த அளவு நற்கூலியை பெற்றுத் தருகிறது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த நாளிலே மிகவும் மோசமான அந்த நாளிலே அல்லாஹ்வுடைய அரிசில் நிழல் பெறக்கூடியவர்கள் சதகா செய்யக்கூடியவர்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். திருமறையில அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஒரு சில நபர்கள் இருப்பார்கள், அல்ஹாக்கும் முத்தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். இப்படி வசனங்களிலே அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், இந்த உலகத்திலே பணம் தான் நோக்கம் என்று ஓடிக்கொண்டே இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் கோடு போட்டு காமிக்கிறாங்க, இதுதான் நோக்கம் என்று ஓடிக்கொண்டே இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் இடையில கோடு போடுறாங்க, அவர்களுக்கு நோக்கத்தை அடைவதற்கு முன்னாலே மரணம் ஏற்பட்டு விடும். அவர்கள் சேர்த்த சொத்தோ பணமோ ஒரு பயனும் இல்லாமல் ஆகிவிடும். அப்படிப்பட்ட மனிதர்கள் நாளை மறுமை நாளிலே லௌலா அஹர்தனி இலா அஜரின் கரீம் ஃபஸதக வஅது மினஸ் சாலிஹீன், அந்த மனிதர்கள் எல்லாம் கூறுவார்கள் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ் எனக்கு ஒரு நிமிடம் டைம் தான், நான் போய் எல்லாத்தையும் சதக்கா செஞ்சிடுறேன், வஅது மினஸ் சாலிஹீன், அப்பயாச்சும் என்னை ஒரு சாலிஹீன்கள் கூட்டத்தில் என்னை சேர்த்துட மாட்டியா அல்லாஹ் அப்படின்னு மனிதர்கள் கதறுவார்கள். அந்த நிலையிலே யாரு இந்த உலகத்துல சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் சொத்துக்களை சேர்க்கணும்னு ஓடிக்கொண்டிருந்தவர்கள் இடையில மரணம் வந்து அந்த சொத்து எந்த ஒரு பிரயோஜனமும் அளிக்காமல் ஆகிவிடும் பாருங்க. அப்படிப்பட்டவர்கள் அந்த மறுமை நாளிலே கேட்பார்கள், லௌலா அஹர்தனி யா அல்லாஹ் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு யா அல்லாஹ், நான் எல்லாத்தையும் சதக்கா செஞ்சிடறேன், அப்பயாச்சும் என்னைய வஅதும் மினஸ் சாலிஹீன், என்னைய சாலிகள் கூட்டத்துல சேர்த்து விடு யா அல்லாஹ் இப்படி என்று கதறுவார்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அப்படிப்பட்ட இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்மிடத்தில் இருக்கக்கூடியதை பிறருக்கு சதக்கா செய்ய வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் மாதத்திலே அதிக அதிகமாக சதக்காவை வலியுறுத்தினார்கள். நீங்கள் முடிந்த அளவு உங்களிடத்தில் இருக்கதை சதக்கா செய்யுங்கள். உங்கள்கிட்ட காசே இல்லையா, உங்களுடைய சகோதரரை பார்த்து சிரிப்பதும் ஒரு சதக்கா என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். நீங்கள் பிறரிடத்தில் நல்ல முறையிலே பேசுவதும் ஒரு சதக்கா என்பதாக சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த உலகத்துல நம்ம பார்க்கிறோம், எவ்வளோ பணக்காரர் இருக்காங்க, எவ்வளோ பணம் வச்சிருக்காங்க, ஆனால் சதக்கா செய்வதற்கு அவங்க மனசு வர மாட்டேங்குது. சதக்கா செய்வதற்கும் ஏழைகளுக்கு உதவுவதற்கும் மனசு வர மாட்டேங்குது. இதெல்லாம் மனசு நம்மளுக்கு ஏற்படல, சதக்கா செய்யலாம் முடியல என்றால் அவர்களிடத்தில் நாம் நல்ல முறையிலே பேச வேண்டும். இதுவும் ஒரு சதக்கா என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. இன்றைக்கு உள்ள பணக்காரர் எல்லாம் ஒருத்தர் சதக்கா ஒருவர் முடியாம இருக்காருன்னா அவர்களுடைய மனசை புண்படுத்துகிறார்கள், அவர்களை மனசை வந்து புண்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த நிலைமை வந்து எந்த அளவு என்றால், இந்த விஷயம் வந்து நம்மளால முடியாட்டி வந்து அந்த விஷயத்தை வந்து அவங்க நல்ல முறையில எடுத்து சொல்லிடணும். ஆனா அவங்களுடைய மனதை வந்து ஒருபோதும் புண்படுத்தி விடக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றிலே வருகிறது, ஒரு மனிதர் கணவன் மனைவி உறவு, ஒருவருக்கு புதிதாக கல்யாணம் ஆகுறது, கணவன் மனைவி நல்லா வாழ்றாங்க. வாழக்கூடிய காலத்துல வந்து ஒரு நாள் மனைவி ஆசைப்படுறாங்க, நம்ம சிறந்த உணவு ஏதாச்சும் விசேஷமான உணவு சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க. அப்ப ஆசைப்படும் போது அந்த கணவன் கறி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. கறியை கொடுத்தோன்னா அந்த மனைவி சமைக்கிறாங்க. சமைச்சு முடிச்சு சாப்பிட போறாங்க. அப்போ ஒரு மனிதர் மிஸ்கின் வந்து கேட்கிறாரு, இந்த மாதிரி சாப்பிட ஏதாச்சும் இருக்கா, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த கணவன் ரொம்ப கோபமாகி, அந்த கணவன் பண்ணாரு, ரொம்ப கோபமாகி டென்ஷன் ஆகி உனக்கெல்லாம் எதுவும் தர முடியாது போன அப்படின்னு மனசை புண்படுத்தி அனுப்பி விட்டாரு. அப்ப வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கணவன் மனைவியினுடைய உறவு தொடங்குது. ஏதோ ஒரு பிரச்சனையில ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. மனைவி வந்து வேற ஒரு திருமணம் செய்து கொள்கிறார். அந்த மனைவி வேற ஒரு திருமணம் செஞ்சுட்டு புதிதாக திருமணம் ஆகி வேற ஆளோடு புதிதாக திருமணம் ஆயிட்டு அப்ப அந்த கணவனோட ஆசைப்படுறாங்க, இதே மாதிரி நம்ம ஏதாச்சும் விசேஷமான உணவை சாப்பிடணும்னு. அப்ப அந்த கணவர் கறியை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு, கறியை சமைக்கிறாங்க, அதே மாதிரி சாப்பிட போறாங்க. அந்த நேரத்துல வந்து ஒரு மனிதர் மிஸ்கின் வந்து அதை போன்று முதல் கணவனிடத்தில் நடந்ததை போன்று இரண்டாவது கணவனிடத்திலும் நடக்கிறது. ஒரு மிஸ்கின் வந்து கேட்கிறாரு. அந்த இரண்டாவது கணவர் என்ன பண்றாருன்னா, சமைச்சதை எடுத்துருவாமான்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுத்துடுறாரு. கொடுத்தோன்னே இந்த மனைவி ஒரே அழுவுறாங்க. அந்த கணவன் பார்த்து கேட்கிறாரு, ஏமா அழுவுற, சாப்பாடு கொடுத்துட்டேன்னு அழுவுறியா அப்படின்னு அந்த கணவன் கேட்கிறாரு, இரண்டாவது கணவன். அதுக்கு அந்த மனைவி சொல்கிறார், இதே போன்றுதான் என் முதல் கணவன் இடத்தில் நடந்தது. ஆனால் என் முதல் கணவன் கொடுக்காமல் அவரை ஏசி அவர்களை மனசை புண்படுத்தி அனுப்பிவிட்டாரு. ஆனா அவருடைய நிலை எப்படி ஆனது என்றால், இப்ப மிஸ்கினா வந்தது என் கணவன் தான், முதல் கணவன் தான் அப்படின்னு சொல்றாரு. அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு நிலையை கொடுத்தான் பாருங்க. அந்த கணவனா வந்த முதல் கணவனே என்னுடைய மிஸ்கின் தான், இப்ப வந்த மிஸ்கின் தான் என்னுடைய முதல் கணவனே. அல்லாஹ் அவருடைய நிலையை அப்படியே மாத்திட்டான்னு அந்த மனைவி அழுகுறாங்க. அந்த கணவன் கேட்கிறாரு, இரண்டாவது கணவன், நான் இதை விட ஒரு ஆச்சரியமான செயல் ஒண்ணு சொல்லட்டுமா, ஆச்சரியமான விஷயம் சொல்லட்டுமா? முதல் கணவனிடத்தில் நீங்கள் உணவு அருந்தும் போது ஒரு மிஸ்கின் வந்தாரு பத்தியா, அந்த மிஸ்கினை நான் தான் சொல்றாரு. எப்படிப்பட்ட ஒரு நிலை பாருங்க.
அல்லாஹ் அவருடைய நிலையை எப்படி மாத்தி அமைச்சான். ஒரு மனிதருடைய மனதை புண்படுத்தினார், அவர் கேட்டதுக்கு இல்லைன்னு துரத்தி அமைச்சாரு. ஆனா அவருடைய நிலையை அல்லாஹ் அப்படியே மாத்திட்டான். அவர்கள் இருந்த இடத்துல இவரை கொண்டு வந்துட்டு, அவங்க இருந்த இடத்துல இவரை கொண்டு வந்துட்டு, இவருடைய இடத்துல அவரை வச்சு அல்லாஹ் இப்படி மாத்தி விட்டான். அதனால் நம்மளால் முடிந்த அளவு சதகா செய்ய வேண்டும். சதகா செய்ய முடியவில்லையா, பிறரிடத்திலே சிரித்து பேச வேண்டும். இதுவே ஒரு சதகா என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தருகிறார்கள். ஆக கண்ணியமிகுந்தவர்கள், இந்த ரமலான் மாதத்தில் எத்தனையோ நபர்கள் சதக்காவிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ கஷ்டப்படுற குடும்பங்கள். நம்மால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. இதுதான் நம்மளுக்கு மறுமை நாளிலே புரோஜனம் தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நம்மளுக்கு எந்த அமலும் நம்மளை மூத்தான பிறகு வந்து அடையாது. ஆனால் நாம் செய்யக்கூடிய சதக்கா, அது சதக்கத்துல் ஜாரியாவாக இருந்தால் நாம் இறந்த பின்னாலும் அதனுடைய நன்மையை பெற்றுக்கொண்டே இருப்போம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நம்மால் முடிந்த அளவு ரசூல்லா தான் வலியுறுத்துறாங்க. நீங்க ஒரு பேரிச்சம்பழம் இருந்துச்சா அதுல பாதியாச்சும் சதக்கா செய்யுங்கன்னு ரசூல்லா சொல்றாங்க. அப்படி நம்மால் முடிந்த அளவு சதக்கா செய்வதற்கு அல்லாஹ் நம்மளுக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.